அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு வசிய முறை என்றென்றும் உங்கள் நினைவோடு இருக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை இது. தொடர்ந்து பிரச்சனைகள் வருது, அடிக்கடி சண்டைகள் வருது, சச்சரவுகள் வருது, பிரிஞ்சு போகிறோம் மறுபடியும் சேர்றோம், பிரிஞ்சு போகிறோம் மறுபடியும் சேர்றோம், அவருடைய எண்ணங்கள் மற்றவர்கள் மேல் அலைப்பாயுது, என்னை சரியாக கவனிக்கிறதில்லை அப்படின்னு சொல்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, மனைவி அடிக்கடி சண்டை போடுறாங்க, என்னுடைய சொல் பேச்சை கேட்க மாட்டேன்றாங்க, என்னை விட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க, கொஞ்ச நாள் கழித்து அவங்களே திரும்ப வந்துடுறாங்க, இது அடிக்கடி நடக்குது, அவங்கள எப்படி சரி பண்ணுறதுன்னு நினச்சி தவிக்கிற ஆண்களும் சரி, இந்த வசிய முறையை எளிமையான ஒரு வசிய முறையாக பயன்படுத்துங்க. வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒரு பிளாக் கலர் பென் எடுத்துக்கிட்டு நாங்கள் சொல்கிற மாதிரி செஞ்சிங்கனாக்கா உங்களுடைய ப்ராப்ளமும் சால்வ் ஆகிடும். ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க, ஒன் சைடாக யாரையாவது விரும்புகிறீங்கனாக்கா இந்த வசிய முறையை கையாளுங்க. 10 பைசா செலவு கிடையாது. ஒரு ஒயிட் பேப்பர் ஒரு பிளாக் கலர் பேனாக இருந்தால் போதும், ஈஸியாக ஒருத்தரை நீங்கள் சரி பண்ணிடலாம். உங்களுடைய சொல் பேச்சை கேட்டு உங்கள் இஷ்டப்படி எண்ணப்படி ஆசைப்படி நடக்க வைக்கலாம். வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். டைமிங் பார்த்திங்கனாக்கா பகல் 12 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே, இல்லைனாக்கா இரவு 12லேருந்து 1 மணிக்குள்ளே பண்ணணும். உங்கள் மொபைல் சைஸில் பாதி அளவுக்கு பேப்பர் எடுத்துக்கோங்க. நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை அதில் வரைஞ்சி மடித்து ஒரு பாரமான பொருள் கீழே வச்சுருங்க. உங்கள் பேரை முதல்ல எழுதுங்க. அது பக்கத்தில் எந்திரத்துக்கு கீழே உங்கள் பேரை முதல்ல போட்டு அது பக்கத்தில் ப்ளஸ் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விரும்பும் அவருடைய பேரை மட்டும் போட்டால் போதும். அவங்க பேர் போடும்போது அவங்களுடைய உருவத்தை நினச்சிக்கிட்டே போடுங்க. போட்டு மடித்து ஒரு பாரமான 2 கிலோ எடைக்கு குறைவாக இருக்கக்கூடாது ஒரு பாரமான பொருட்களை கீழே வச்சுட்டிங்கன்னா இம்மிடியட் பலன் கிடைக்கும். ரவுண்டு போட்டு இந்த பாக்ஸில் இருக்கிற மாதிரி அப்படியே வரைஞ்சிக்கோங்க. வரைமுறை கிடையாது. இதில் எப்படி இருக்கோ அப்படியே வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி முடிச்சப்பறம் நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. முடிஞ்சால் உங்ககிட்ட நான் ஆல்கஹால் சென்ட் ஏதாவது இருந்ததுனாக்கா தடவலாம், அப்படி இல்லைனாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வரைஞ்சி முடிச்சப்பறம் வீட்டு பீரோ கடியில் வைக்கலாம், இல்லை வெளியே கொண்டு போய் ஏதாவது ஒரு பெரிய கல்லடி கீழே கூட வைக்கலாம்.
மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.